பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
என்ன பொன்னி, பட்டக்கா கூட தோட்டத்து வேலைக்கு போக போறேன்னு சொல்லிப்புட்டு இன்னும் கிளம்பாம இப்படி திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருக்க? அதோட ரொம்ப யோசனையா வேற இருக்கியே புள்ள, என்னாச்சு?
வா மருதாணி, இன்னைக்கு தோட்டத்து வேலைக்கு போகல. பட்டக்கா ஒரு முக்கியமான வேலையா அவங்க தங்கைய பார்க்கறதுக்கு ஊருக்கு போறாங்களாம். நாளைக்கு வேலைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தா நாலு காசு கிடைச்சிருக்கும். அதான் ஒரே யோசனையா இருக்கு.
சரி, எதுக்கு இப்படி யோசிக்கிற? என் கூட மிஷினுக்கு வா புள்ள, இட்லி மாவு அரைச்சிக்கிட்டு வருவோம்.
என்ன, மிஷின்ல போய் இட்லி மாவு அரைக்க போறீங்க?
ஆமா புள்ள, உனக்கு விஷயம் தெரியாதா? நம்ம செவந்தி அக்கா மாவு அரைக்கிற மிஷினை புதுசா வாங்கியிருக்காங்க. இப்ப அந்த மிஷினை வச்சு கடை ஆரம்பிச்சிருக்காங்க.
அட, கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு புள்ள. கொஞ்ச நாள் முன்னாடி பையன் படிப்புக்காக பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எப்படி புள்ள அவங்களால மாவரைக்கிற மிஷின்லாம் புதுசா வாங்கி தொழில் ஆரம்பிக்க முடிஞ்சுது?
பொன்னி, அவங்க மட்டும் இல்ல, நம்மளாலையும் சுயமா தொழில் தொடங்க முடியும்.
அட என்ன புள்ள, கனவு ஏதாவது கண்டியா என்ன? நம்ம கையில மூலதனமே இல்லாம புதுசா தொழில் தொடங்க போறோமா என்ன?
இங்க பாரு பொன்னி, இது கனவெல்லாம் இல்ல, நிஜம்தான்.
மருதாணி, கொஞ்சம் புதிர் போடாம விஷயத்த தெளிவா சொல்லு.
சொல்றேன் பொன்னி, இன்னைக்கு பட்டக்கா சுயமா தொழில் தொடங்கி சொந்த கால்ல நிக்க காரணமே நம்ம ஊரு கூட்டுறவு சங்கம்தான்.
என்ன, நம்ம ஊரு கூட்டுறவு சங்கமா?
ஆமா புள்ள, பட்டக்காவும் அவங்க வீட்டு பக்கத்துல உள்ள மகளிர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்திருக்காங்க. அது மூலமா இப்ப உதவிகளை வாங்கி இன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க.
மருதாணி, நீ பேசுறத கேக்கும்போது ஆச்சரியமா இருக்கு புள்ள.
அப்போ நம்மாலையும் சுயதொழில் தொடங்க முடியுமா என்ன?
நிச்சயம் புள்ள, நாமளும் கூட்டுறவு சங்கத்துக்கு போய் நமக்கு தேவையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அடுத்த கட்ட வேலைகளை பார்ப்போம்.
நிச்சயமா மருதாணி, இப்பவே போய் கூட்டுறவு சங்கத்துல அவங்க சொல்ற விவரங்களை தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
சரி புள்ள.
திருவள்ளூர்மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் P. Prema, K. Manimegalai ஆகியோருடன் நேர்முகம் கேட்கலாம். முதலில் பி. Prema அவர்கள் கூறுகையில்,
மகளிர் குழு அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் 2004 ஆரம்பித்தோம் சார்.
எத்தனை பேர் உறுப்பினர்கள் இருக்கீங்க?
அப்போ வந்து 16 பேர் இருந்தோம். இப்போ 13 பேர் இருக்கோம். 3 பேர் வேறு ஊருக்கு போயிட்டாங்க, அதனால் 3 பேர்.
இப்போ இந்த மாதிரி 13 பேர் வச்சு இந்த குழு நடத்தும்போது அந்த சேமிப்பு அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? சேமிப்பு தொகை அதெல்லாம் எவ்வளோ சேமிப்பு தொகை மாதம் மாதம் போடுறீங்களா?
மாதம் வந்து 7000 8000 போடுறோம்.
ஒவ்வொருத்தரும் 8000.
ஆஹா, ஒவ்வொருத்தர் வந்து 550 ரூபா போடுறோம்.
550 ரூபா. இந்த சேமிப்பு தொகை மூலமாக வேறு என்ன செய்கிறீங்க? அது கடன், உள்கடன் மாதிரி கொடுப்பீங்களா?
உள்கடன் வாங்கி பசங்க படிப்பு, வீட்டு செலவுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம் சார்.
அதுக்கு வட்டியெலாம் உண்டுங்களா?
ஆமாம், அது தனிப்பட்ட முறையில் அது வட்டி தருவாங்க, குறைஞ்ச வட்டி தான்.
அது குறைஞ்ச வட்டி தான். அதனால் உங்களுக்கு வந்து எப்போ தேவையோ, யாருக்கு அந்த குழுவில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்குவீங்க, திருப்பி செலுத்திக்குவீங்க.
ஆமாம் சார். ஆமாம், மாதம் மாதம் கரெக்டாக கட்டிவிடுவாங்க.
இப்போ இது தவிர இப்போ குழுவாக வெளியில் எதுவும் கடன் வாங்குறீங்களா?
வெளியில் வாங்க மாட்டோம் சார்.
கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கு, அதில்
கூட்டுற கடன் மட்டும்தான் வாங்குவோம் சார், வேறு எதுவும் வாங்க மாட்டோம்.
வேறு எங்கேயும் வெளியில் கடன் வாங்க மாட்டீங்க. இப்போ கூட்டுறவு கடன் சங்கம்ங்கிறது வட்டி குறைவாக இருக்கிறதுனால இங்கே வாங்குறீங்க.
ஆமாம், 1 ரூபா வட்டி சார்.
இதில் எவ்வளோ வட்டிமா? இதில் இல்லை எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க? இதில்
வாங்கியிருக்கோம் 10 லட்சம் 15 லட்சம்ன்ட்டு வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனீங்க?
இப்போ தான் 6 மாதம் ஆச்சு சார் வாங்கி.
6 மாதம் ஆகுது வாங்கி.
ஆமாம் சார். 15 லட்சம் வாங்கினோம், ஆளுக்கு 1 லட்சம் எடுத்துக்கணும்.
அது எவ்வளோ நாளைக்கு?
20 மாதம் கட்டிருக்கோம்.
20 மாதத்தில் கட்டணும். மாதம் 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 ஒவ்வொருத்தரும் 5500 ரூபா போட்டு கட்டணும்.
மாதம் வந்து 5500 ரூபா கட்டுறோம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அதன் மூலமாக இப்போது 13 பேர் குழுவில் இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் வேறு வேறு தொழில் செய்கிறீங்களா, எல்லாம் ஒரே தொழில் அந்த மாதிரி?
இல்லை, ஒவ்வொருத்தர் வேறு வேறு. நான் மாடு பிடிச்சிருக்கேன், ஒருத்தர் வந்து பொட்டி கடை வச்சுருக்காங்க, ஒருத்தர் மாவு மிஷின் வச்சுருக்காங்க, ஒருத்தர் துணி வியாபாரம் பண்ணுறாங்க, ஒருத்தர் இலை தைச்சி இது பண்ணுறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்றா செய்கிறாங்க.
நீங்கள் மாடு வாங்கியிருக்கீங்க, வாங்கி பால் வியாபாரம் பண்ணுறீங்களா?
பால் சொசைட்டி கொடுத்துருவோம்.
கறவை மாடு வச்சு பால் கறந்து சொசைட்டிக்கு ஊற்றிட்டுருக்கீங்க.
இங்கே தெரிஞ்சவங்க வீட்டுங்கெல்லாம் கொடுத்துருக்கோம்.
அப்படி பண்ணுறீங்க, சொசைட்டிக்கு கொடுக்குறீங்க. எவ்வளோ கறவை மாடுகள் வச்சுருக்கீங்க?
3 மாடு வச்சுருக்கோம்.
எவ்வளோ வருஷமாக மாடு வாங்கி அதை பராமரித்து பால் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இருக்குது ஒரு 5 10 வருஷம் இருக்கும் சார்.
10 வருஷமாக பால் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க.
10 வருஷம். ஆமாம் சார்.
ஆரம்பத்தில் எத்தனை மாடு இருந்ததுங்க?
ஆரம்பத்தில் ஒன்று தான் இருந்தது, அப்படியே கொஞ்சம் இது பண்ணிட்டோம்.
ஒரு மாடுலாம் என்ன விலை இருக்குங்க?
ஒரு மாடு வந்து 25,000 30,000 அப்போது. இப்போ வந்து 40,000 சார் ஒரு மாடு.
கறவை மாடு.
40,000 50,000 அது பால் கறக்கிறத பொறுத்து இருக்குது.
இப்போ கறவை மாடெலாம் எப்படி பராமரிக்கிறீங்க?
வீடு காயனிலேருந்து பில்லு அறுத்தாந்து போட்டு தண்ணி வச்சு தொட்டி இதுல வச்சு.
உங்களுக்கு சொந்த நிலம் இருக்குது.
சொந்த நிலம் இருக்குது.
தீவனம் பயிர் பண்ணுறீங்களா? அதுவும் என்ன தீவனம் பயிர் பண்ணுறீங்க?
ஆ, பயிர் பண்ணுறோம் சார். நெல் பயிர் தான் சார்.
நெல் பயிர். நெல் சாகுபடி செய்கிறீங்க. அதில் கிடைக்கிற அந்த வைக்கோல் அதெல்லாம் இதுக்கு போட்டுக்குவீங்க.
ஆ, ஆமாம்.
இதோட இந்த கோ 4 கோ 5 அந்த மாதிரிலாம் தீவன பயிரெலாம் சாகுபடி பண்ணுறேன், அதெல்லாம் போடுறதில்ல.
அதெல்லாம் பண்ணுறதில்ல அதெல்லாம்.
மற்ற இந்த அடர் தீவனம், புண்ணாக்கு அந்த மாதிரி அதெல்லாம் வாங்கி போடுவீங்க.
ஆஹா, பொட்டு புண்ணாக்கு தான் சார் வைக்கணும். ஆமாம், பொட்டு புண்ணாக்கு, கம்பு, நொய் இதெல்லாம் வச்சு.
அதனால் பால் கறந்து விற்கிறதுங்கிறது ஒரு லாபகரமான தொழில் தான்.
ஆமாம்,
இது தீவன செலவெல்லாம் ஆகும் இல்லைங்களா?
அதுலேருந்து எடுத்துப்போம்.
உங்கள் நிலம் இருக்கிறதுனால இது தீவன செலவு அதிகமாகாது.
நிலத்துலேருந்து வருது, வைக்க நம்மளுக்கு வருது.
ம் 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 தீவனம் வெளியிலேருந்து வாங்குறதுனா தான் உங்களுக்கு செலவு அதிகமாகும்.
பில்லு அறுத்துன்னு வந்து போட்டுடுறோம். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம. ஆமாம் சார்.
அதனால் இது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாம். ம், ஆமாம் சார். அதுங்களை வச்சு பசங்களை படிக்க இது பண்ணுறதுக்கு இதெல்லாம் இதாக இருக்கும்.
இப்போ கறவை மாடு அப்படிங்கும்போது ஒரே நேரத்தில் எல்லாம் கறவையில் இருக்குமா, வேறு ஒவ்வொரு மாடும் மாறி மாறி இருக்கும்?
ஒவ்வொரு மாறி மாறி வரும் சார். ஏன்னா ஒரு ஆமாம், மாறி மாறி வரும்.
ஏதோ ஒரு மாடு கறவையில் இருக்கும். ம்.
ஆ,
அது இந்த தயிரெல்லாம் மாற்றி அந்த மாதிரிலாம் கொடுக்கறதில்ல.
ஆஹா,
பால் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கிறாங்க உங்ககிட்டயே.
ஆ, வாங்கிக்கிறேன்.
பால் கறக்கிறது எல்லாமே விற்றுரும்.
ஆ, விற்றுருவோம் சார்.
இந்த கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறதுனால இந்த மாதிரி இங்கே வந்து குறைஞ்ச வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கி இந்த மாதிரி பால் வியாபாரம்லாம் செய்கிறதுனால எப்படி உங்கள் வாழ்க்கை தரம்?
பேங்க்லேயே எங்களுக்கு நல்லா ஒத்துழைக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு இதுவாக இல்லை, நல்லா அன்பாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. கேட்குற நேரத்துக்கு முடிஞ்சது கரெக்டாக கட்டிடுறோம், கரெக்டாக கொடுக்குறாங்க. எங்களுக்கு நல்லா இது சலுகை தராங்க சார் பேங்க்கில். இதுவாகிடுச்சுன்னா கூட அன்பாக பேசி இதாக கொடுத்து செய்கிறாங்க. கரெக்டான டேட்டில் வட்டி கட்டிடுறோம், லோன் கட்டிடுறோம், இதெல்லாம் முடிஞ்சு.
அதனால் இந்த மாதிரி கறவை மாடு வளர்த்து பால் வியாபாரம் செய்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால் உங்களுக்கு அந்த பொருளாதாரத்துக்கு பணத்துக்கு வந்து கஷ்டப்பட தேவையில்லை.
கஷ்டம் இல்லை. எங்களுக்கு பேங்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதுதான் எங்களுக்கு.
வேறு என்ன சேவைகள்லாம் பேங்க் மூலமாக செய்கிறாங்க?
வேறு லோன் தான், லோன் தராங்க, நாங்கள் வாங்குறதுக்கு கட்டுறோம்.
கேட்டதும் உடனே கிடைக்கிது லோன்.
ஆ, கரெக்டாக கட்டிடுறோம், அவங்களும் கரெக்டாக கொடுக்குறாங்க. ரொம்ப நன்மை இது. இந்த குழு ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் எவ்வளோ நிறையா பயன்படுத்துகிறோம்.
எப்படி என்னென்னலாம் பயன்கள்?
பசங்க படிப்புக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். சங்கத்துலேயே லோன் வாங்கியிருக்கோம். திரும்பி திரும்பி கட்டி துணிக்கிறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப இது. பேங்க்கே எங்களுக்கு ஒத்துழைக்குது.
அதனால் இந்த குழுவாக இருக்கிறது, அதே போல் இந்த மாதிரி குறைஞ்ச வட்டிக்கு சங்கம் மூலமாக கடன் கிடைக்கிறது.
கிடைக்குது. வெளியே போனால் இன்றைக்கி வா நாளைக்கு வா, அதுவும் அதிக வட்டியாக இது.
ஆமாம்.
எங்களுக்கு சங்கம் ரொம்ப ரொம்ப.
அதனால் இந்த மகளிருடைய இந்த வாழ்வாதார நிலை, வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது உயரும் இல்லைங்களா?
ஆமாம்.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போட்டிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், நல்ல நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
K. Manimegalai அவர்கள் கூறும்போது,
இந்த மகளிர் குழு எப்போ ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் ஆரம்பித்து 20 வருஷம் ஆகுது சார். ஈஸ்வரி மகளிர் குழு ஆரம்பித்தாச்சு.
அப்பயே குழு ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ எப்படி இந்த குழு ஆரம்பிக்கும் போது என்ன நோக்கத்தோடு ஆரம்பிச்சிங்க?
சும்மா எல்லாம் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன தொழில் செஞ்சு எதனா பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பைசா போட்டு வாரமானா சேர்த்து போட்டோம். அப்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டு கொஞ்சம் பெனிஃபிட் ஆனோம். அப்புறமா இங்கே லோன் கொடுக்க ஆரம்பித்தாங்க கூட்டுறவு வங்கியில். அதை வாங்கி இன்னும் மேம்பேலும் கொஞ்சம் இதுவாகணும்.
ஆரம்பத்தில் எவ்வளோ இந்த குழுவில் எவ்வளோ தொகை போட ஆரம்பிச்சிங்க?
ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப கம்மியாக போட்டோம் சார். 11 ரூபா அது மாதிரி தான் போட ஆரம்பித்தோம். வாரம் வாரம் போட்டோம், அந்த மாதிரி போட்டோம். அதுக்கப்புறமா வருஷம் வருஷம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அப்படி போட்டோம். இப்போ 550 ரூபா போடுறோம் மாதத்துக்கு.
அந்த சேமிப்பு தொகையை வச்சு ம்.
உள்கடன் கொடுக்குறோம். எல்லாம் அதாவது குழுவில் இருக்கவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு அவங்க வீட்டு தேவைக்கு கொடுக்குறோம்.
யாருக்கு என்ன ஒரு அவசர தேவையோ,
அவசர தேவைக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ கேட்டு குழு அதை இது பண்ணிவிட்டு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி எல்லாரோட சம்மதத்தோடு அவங்களுக்கு கொடுப்போம்.
ஒரு அவசரத்துக்கு வந்து வெளியில் யார்கிட்டயோ போய் தெரியாதவங்கக்கிட்ட கடன் வாங்குறது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம் சார், வாங்க முடியாது. பொருள் இல்லாமல் வச்சா இப்போ நகை கடைக்கு போனாலும் பொருள் வச்சு தான் வாங்கணும். இங்கே அந்த மாதிரி கிடையாது. சேமிப்புலேருந்து நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லோரும் பெனிஃபிட் ஆகுறாங்க இதனால். மகளிர்
அதே போல் வட்டியும் அதிகமாக இருக்கும் வெளியில் போனால்.
வெளியில் நாங்கள் உள்கடன் வந்து 2 ரூபான்னு கொடுக்குறோம் சார். அது எங்களுக்கே தான் அந்த 15 பேருக்கும் எங்களுக்கே ரிட்டர்ன் வருது. லாஸ்ட்டில் வந்து அந்த அந்த வட்டியும் எங்களுக்கு தானே வருது. நாங்களே எல்லாம் அப்படியே கொடுத்துக்கிறதுனால எங்களுக்கு வந்து சேர்ந்துருது. பிரிக்கும் போது அப்படி வரும்.
அதனால் குழு உறுப்பினர்களுக்கு அந்த வட்டி தொகை வந்து சேர்ந்துருது.
வந்து சேர்ந்துடும்.
அதனால் இப்போது மகளிர் குழு வந்து உள்கடன் கொடுத்து உங்களுக்குள்ளே நீங்கள் தேவைக்கு மாற்றி எடுத்துக்குவீங்க இல்லைங்களா? இப்போ இது தவிர இப்போது ஏதாவது செய்யணும், தொழிலாக செய்யணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது
ஆமாம் சார். தொழில் செய்யணும் போது கூட்டுறவு வங்கியிலேருந்து லோன் கொடுக்குறாங்க சார். அதை வாங்கி நாங்கள் எல்லோரும் தனிப்பட்ட முறையில் தான் செஞ்சிட்ருக்கோம் இது வரைக்கும்.
அந்த மாதிரி எவ்வளோ இப்போ லோன் வாங்கியிருக்கீங்க?
இப்போ வந்து 6 மந்த்து முன்னே ஒரு 15 லட்சம் வாங்கினோம் சார்.
கூட்டுறவு கடன் சங்கத்திலேருந்து
கூட்டுறவு கடன் சங்கத்துலேருந்து வாங்கினோம்.
குழுவாக வாங்கியிருக்கீங்க.
குழுவில் தான் குழுவாக வாங்கி எல்லோரும் பிரிச்சுக்கிட்டோம்.
பிரித்தா எவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லட்சம்.
அந்த 1 லட்சத்தை வச்சு என்னெல்லாம் செய்கிறீங்க?
அவங்கவுங்க ஒரு ஒரு சுயதொழில் அவங்கவுங்க ஆரம்பிச்சிருக்காங்க சார். இந்த மாடு பிடிக்கிறவங்க, அந்த மாதிரி துணி வியாபாரம், இந்த ஆலா வியாபாரம் அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து இந்த மாவு இயந்திரம் வாங்கி மாவு அரைச்சி கொடுக்குறது, இட்லி அரிசி மாவு.
மாவு இயந்திரம் எவ்வளோ ஆச்சுங்க?
அது வந்து ஆச்சு சார், மொத்தம் 85,000த்துக்கு கிட்டே வந்துச்சு சார்.
இந்த 1 லட்சம் கடன் வாங்கினது உங்களுக்கு அது
அது ஆமாம் சார், அது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்த்து அது ஆயிடுச்சு.
1 லட்சம் சரியாக இருந்தது.
வீட்டில் சரி, 1 லட்சம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது, பரவாயில்ல.
அது எப்போ ஆரம்பிச்சிங்க?
அதான் சரி சார், 6 மந்த் முன்னே ஆரம்பித்தோம் அதை.
அது பரவாயில்லைங்களா? எப்படி வியாபாரம் ஆகுதுங்களா?
பரவாயில்ல சார். வியாபாரம் அதான் வீட்டில் அதாவது டிஃபனுக்கு போடுறவங்க எடுத்துகிட்டு வந்து அரிசி கொடுப்பாங்க, அரைச்சி கொடுக்கறது.
இப்போ நீங்களாக வந்து அரிசி போட்டு மாவு அரைச்சி அதை விற்கிறது அந்த மாதிரி.
அது இனிமேல் பண்ணணும்னு இருக்கோம் சார். அது இனிமேல் அது மாதிரி ஆரம்பிக்கணும்னு இருக்கோம். இது வரைக்கும் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து மாவு கொடுத்துருவாங்க, நீங்கள் அரைச்சி கொடு.
இட்லி அரிசி ஊற வச்சு கொண்டு வருவாங்க, அதை அரைச்சி கொடுப்போம்.
எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு நாளைக்குங்க?
ஒரு நாளைக்கு அது பொறுத்து சார். ஒருத்தர் 15 பேர் வருவாங்க, ஒருத்தர் ஒரு சமயம் 10 பேர் வருவாங்க. ஃபெஸ்டிவல் டேஸ்னால் கொஞ்சம் அதிகமாக வருவாங்க.
இப்போ எத்தனை கிலோ வரைக்கும் அதில் அரைக்கலாங்க?
ஒரு 2 கிலோ 3 கிலோ அது மாதிரி அரைக்கலாம் சார்.
அதோட அதிகமாக 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி.
5 கிலோ அரைக்கலாம், போட்டு அரைக்கலாம். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைக்கலாம், ஹீட் ஆகிடும்ல.
அதுக்கு எவ்வளோ ஒரு கிலோ அரைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்க?
ஒரு கிலோவுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்குகிறோம்.
அது ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்குதுங்களா?
கிடைக்கிது சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் உங்களுக்கு வருங்க?
ஒரு நாளைக்கு அதான் சார் 200 ரூபா 300 ரூபா அது மாதிரி வரும்.
அதனால் அந்த இயந்திரத்துக்கு போட்ட முதலீடு தான் இல்லைங்களா?
முதலீடு வருது. அது கொஞ்சம் மாதமான அந்த கடனையும் அடைக்கிறோம். மேலேயும் வந்தால் கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அந்த கடன் அடைஞ்சிட்டா எங்களுக்கு தானே அந்த இயந்திரம் இதுவாகும், சொந்தமாயிரும்.
இயந்திரம் உங்களுக்கு சொந்தமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இயந்திரத்தின் மூலமாக அரைச்சி கொடுக்குற மாவுலேருந்து வருமானம் உங்களுக்கு தான் லாபமாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும்.
ம் ம் ஆ ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ அது எப்படி நீங்களே செய்கிறீங்களா? கூட உங்களுக்கு உதவிக்கு ஆள்லாம் உங்கள்?
நாங்களே தான். இப்போ அது மாதிரி பாக்கெட் போடுறதா இருந்தால் ஆள் வைக்கலாம். இப்போ நாங்கள் மட்டும் நானே தான் செஞ்சுக்கிறேன்.
இப்போ நீங்கள் தனிப்பட்ட நீங்கள் மட்டும் செய்கிறீங்களா? குடும்பத்தில் யாரும் உதவி செய்கிறாங்களா?
குடும்பத்திலன்னு இல்லை சார். அதான் எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் ஏதாவது கொஞ்சம் இது பண்ணுவார்.
மற்றபடி நீங்கள் தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ எதிர்காலத்தில் என்ன செய்யலான் இருக்கீங்க?
கொஞ்சம் பெரிய கொஞ்சம் கடையாக போட்டு ஒரு 2-3 மிஷினாக வாங்கி போட்டு பஜாரில் அது மாதிரி ஒரு கடை மாதிரி வச்சு அது மாதிரி வச்சா கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கவங்களாம் வருவாங்க. மிளகா பொடி அரைக்கிறது அந்த மாதிரி அரவை மிஷின்லாம் போட்டு இது பண்ணலான்னு.
இப்போ யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அரைச்சி கொடுக்க முடியும். இது தவிர நீங்கள் வந்து இப்போது சில பேர்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த மாவு அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அதை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரிலாம் கூட செய்யலாம் இல்லைங்களா?
செய்யலாம் சார், செய்யணும்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த இயந்திரத்தில் அதுவும் பண்ணலாம் இல்லைங்களா?
வாய்ப்பு இருக்குது. பண்ணலாம் சார்.
அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம்.
அரைச்சிட்டு பண்ணலாம். ம் பண்ணலாம்.
ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு பெரிய கலனில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து பாக்கெட்டாக கொடுத்தீங்கன்னாக்க நீங்கள் அது வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
பாக்கெட் ம் செய்யலாம் செய்யலாம் சார். ஆனால் இது வரைக்கும் செய்யலை அந்த மாதிரி. இனிமேல் செய்யலாம்.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஸோ அது அந்த இயந்திரத்திலே நீங்கள் பண்ணலாம் அது.
செய்யலாம்.
மற்றபடி இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப பெனிஃபிட் சார் எங்களுக்கு கொடுக்கறதுனால. இதனால் நல்லா இருக்க இருக்க மேன்மையாக முன்னேறிக்கின்னு இருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு லேடிஸ்க்கு வந்து ஒரு இதுவாக இருக்குது, கெத்தாக இருக்குது. என்ன நம்மக்கிட்டேன்னு ஒரு 10 ரூபா பணம் இருக்குது, ஆண்களை நம்பாமல் இருக்கோன்ற ஒரு தைரியம் இருக்குது எங்களுக்கு. வேறு ஒன்று
அதனால் உங்களுக்கு ஊருக்குள்ளே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும்.
மதிப்பு மரியாதை. ஆமாம் சார்.
அதனால் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சொந்த செலவாகட்டும் அல்லது வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு பசங்களுக்கு யாருக்காவது செலவுனா உடனே,
ஆமாம் சார். ஆ ஆ யாரையும் எதிர்பார்க்காம எங்கள் கையே இது பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது.
அதனால் உங்களுடைய அந்த வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது முன்னேற்றமாக இருக்குது.
வாழ்க்கை தரம் கொஞ்சம் முன்னேற்றமாக நல்லாயிருக்கு சார்.
இதுவரை திருவள்ளூர்மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் P. Prema, K. Manimegalai ஆகியோருடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
பொன்னி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
மருதாணி, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன்.
கிராமங்கள்ல இருக்கிற மக்களுக்கு கூட்டுறவு சங்கம் எம்புட்டு முக்கியமானதா இருக்குன்னு இப்பல்ல புரியுது.
ஆமாம் புள்ள, விவசாயத்துக்கும் கறவை மாடு வளர்ப்புக்கும் சிறுதொழில் தொடங்குறதுக்கும் இப்படி பல வகையில உதவியால இருக்கு. அது மட்டுமா, மகளிரோட தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய விதமால இருக்கு.
நிச்சயம் புள்ள, ஒவ்வொரு மகளிரும் சுயமா தொழில் தொடங்கி சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிறது எண்ணமாவே இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம கூட்டுறவு சங்கத்தால அது செயலா மாறி அவங்க வாழ்க்கைய வெற்றி பாதைக்கு கொண்டு போயிருக்கு.
ஆமா மருதாணி, சரியா சொன்ன. எறும்புக வரிசையா போய் தனக்கு தேவையான உணவுகளை சேமிச்சு கொண்டு வரா போல, கிராமத்து மக்கள் நாம அனைவரும் ஒத்துமையா இருந்து நம்ம கூட்டுறவு சங்கத்துல கிடைக்கிற உதவிகளையும் பயிற்சிகளையும் பெற்றாலே நாம நல்ல பயனடையலாமே.
சரியா சொன்ன பொன்னி. ரொம்ப நாளா நானும் கறவை மாடுகளை வாங்கி வளர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் இப்ப வழி கிடைச்சிடுச்சு போல இருக்கு.
ஆமா மருதாணி.
சரி புள்ள, இந்த விவரங்களை நாம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லுவோம். இது அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். வா புள்ள, புறப்படுவோம்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும், ஆஹா, ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும், ஆஹா, ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நாட்டின் வளமை நாள்தோறும் பெருக, உழவர் வாழ்வில் பூபாளம் இசைக்கும், வீட்டில் எங்கும் ஆனந்தமே. அதில் நீயும் நானுமே ஒரு மெம்பராகலாம், உடன் சேர்ந்து நாமுமே நம் வாழ்வில் உயரலாம். இனி துயரில்லை ஒரு குறைவில்லை என கூடி வாழலாம்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மைக்கேற்ற ஊட்டச்சத்து மேலாண்மை முறைகளை அறிந்து கொள்வோம். அங்கக விவசாய முறைகளில் பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிப்பதற்கும் நீடித்த நிலையான விவசாயத்திற்கும் மண் வளத்தை மேம்படுத்துவது மிகவும் இன்றியமையாததாகும். இதற்கு மண்ணின் கரிம அளவை கூட்டுவதற்கு தேவையான ஒருங்கிணைந்த அங்ககம் சார்ந்த தொழில்நுட்பங்களை கையாள வேண்டும். இவை பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதோடு சாதகமான ரசாயன மற்றும் இயற்பியல் பண்புகளை உருவாக்குவதன் மூலம் மண்ணின் வளத்தை மேம்படுத்துகின்றன. பயிரின் வளர்ச்சி மற்றும் விளைச்சலுக்கு 17 வகையான ஊட்டச்சத்துக்கள் அவசியமாகும். அவையாவன கரிமம், hydrogen, oxygen, nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, sulphur, இரும்பு, துத்தநாகம், தாமிரம், மாங்கனீஸ், போரான், மாலிப்டினம், நிக்கல் மற்றும் குளோரின் ஆகும். இவை தவிர சோடியம், சிலிக்கான், செலினியம், கோபால்ட் போன்றவை பயிரின் வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும் தனிமங்கள் என்று அறியப்படுகின்றன. இவற்றுள் முதல் 3 சத்துக்களை பயிர்கள் ஒளிச்சேர்க்கையின் மூலம் பெற்றுக்கொள்கின்றன. பயிரின் வளர்ச்சிக்கு தேவையான மற்ற பேரூட்டங்கள் மற்றும் நுண்ணூட்டங்களை எவ்வாறு அங்கக முறையில் அளிப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அங்கக முறையில் பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை ஆதாரங்களை கொண்டு அளிக்கலாம். ஆதாரங்கள் அவையாவன: அங்கக திட உரங்கள், பயிர் கழிவுகள் மற்றும் பசுந்தாள் உரங்கள், பயிர் சுழற்சி மற்றும் ஊடுபயிர் பயிரிடுதல், நவதானிய பயிரிடுதல், அங்கக திரவ உரங்கள், உயிர் உரங்கள், செறிவூட்டப்பட்ட மக்கிய உரங்கள். இவ்வகையான இயற்கை உரங்கள் தாவர மற்றும் விலங்குகளின் கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது. பயிரின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காக விலங்குகள், மனிதன் மற்றும் காய்கறிகளின் கழிவுகளை சேகரித்து பயன்படுத்துதல் என்பது வேளாண்மையில் தொன்று தொட்டு வழக்கத்தில் இருக்கிறது. இவை சிதை உறுதலின் மூலம் பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கின்றது. இவ்வகையான இயற்கை உரங்கள் பருமனான மற்றும் செறிவுமிக்க அங்கக உரங்கள் என இரண்டு வகைப்படும். பருமனான உரங்கள் குறைந்த அளவிலான சத்துக்களை தன்னகத்தே கொண்டுள்ளதால் அதிக அளவில் பயிர்களுக்கு இட வேண்டும். பண்ணை உரம், மக்கிய தொழு உரம், ஆட்டு எரு, கோழி எரு, பசுந்தாள் உரங்கள் போன்றவை பருமனான உரங்களின் ஆதாரங்களாகும். செறிவுமிக்க அங்கக உரங்கள் பருமனான அங்கக உரத்தை காட்டிலும் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கும். இவற்றில் எண்ணெய் பிண்ணாக்கு வகைகள், இரத்தக்குருதி எரு, மீன் கழிவு போன்றவை அடங்கும். இவை மெதுவாக சிதைவுற்று நீண்ட நாட்களுக்கு தழைச்சத்தை பயிர்களுக்கு அளிக்கும்.
இயற்கை உரங்கள் பேரூட்டங்கள் மட்டுமன்றி பயிருக்கு தேவையான நுண்ணூட்டங்களையும் சமச்சீரான அளவில் அளிக்கின்றது. பயிர்க்கழிவுகள், அதாவது எச்சங்கள் மற்றும் பசுந்தாள் உரங்கள் போன்ற தாவர அடிப்படையிலான பொருள்களை சேர்ப்பதால் கரிமம் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் அளவு மண்ணில் அதிகரிக்கும். குறிப்பாக பசுந்தாள் உரங்கள் தழைச்சத்தினை நிலைப்படுத்துதல் மற்றும் ஊட்டச்சத்து ஒருங்கிணைப்புக்கு உதவுகின்றன. மேலும் பயிரெச்சங்கள் மண் கட்டமைப்பை மேம்படுத்தி மண்ணரிப்பை தடுப்பதோடு இதர அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் பயிருக்கு அளிக்கின்றன. பசுந்தாள் உரங்களான சணப்பை, தக்கைப்பூண்டு, கொள்ளு, நரிப்பயறு, கொத்தவரை போன்ற பயறு வகை பயிர்களை பயிரிட்டு போதுமான வளர்ச்சி அடைந்தவுடன் பூ பூக்கும் தருவாயில் மடக்கி உழுவதால் அடுத்து வரும் பயிருக்கு தேவையான தழைச்சத்தினை அளிக்க முடியும். மேலும் இந்த பசுந்தாள் உரங்கள் மக்கும் போது வெளியிடும் அங்கக அமிலங்கள் மற்றும் நொதிகள் கரையா நிலையில் இருக்கும் மணிச்சத்தை கரைத்து பயிருக்கு அளிக்கும். ஊட்டச்சத்து மேலாண்மை மற்றும் மண்வள மேம்பாட்டிற்கு பயிர் சுழற்சிகள் மற்றும் ஊடுபயிர்கள் முக்கிய காரணிகளாக விளங்குகின்றன. பயிர் சுழற்சி என்பது ஒரு விவசாய நிலத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வெவ்வேறு விதமான பயிர்களை ஒரே நிலத்தில் தொடர்ந்து பயிரிடுவது ஆகும். உதாரணமாக, தானியங்கள் அல்லது கோதுமைக்கு பிறகு பயறு வகை பயிர்களை பயிரிடுவதால் காற்றில் உள்ள தழைச்சத்தினை மண்ணில் நிலைநிறுத்தி அடுத்து வரும் பயிருக்கு உதவும். இதேபோன்று முதன்மை பயிருக்கு இடையே வெவ்வேறு வகையான பல்முக பயிர்களை ஊடுபயிராக பயிரிடும் பொழுது இவை வெவ்வேறு வேராழங்களை கொண்டிருப்பதால் மண்ணில் ஊட்டச்சத்துக்களின் சுழற்சிக்கும் அவற்றை திறம்பட பயிர் எடுத்துக்கொள்ளவும் ஒன்றுக்கொன்று உதவிக்கொள்கின்றன. இரண்டு முதன்மை பயிருக்கு இடைப்பட்ட காலத்தில் அல்லது கோடையின் இறுதியில் பல்வகை பயிர்களை விதைத்து பூக்கும் பருவத்தில் மடக்கி உழுவதால் மண்ணின் வளம் பெருகுவதோடு பயிர்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் எளிதில் கிடைக்க வழிவகை செய்யும். பொதுவாக தானியங்களில் 2 வகை எண்ணெய் வித்துக்களில் 3 வகை, பயிறு வகைகளில் 3 வகை மற்றும் ஒரு பசுந்தாள் வகை என ஒவ்வொன்றும் 1 கிலோ வீதம் விதைத்தால் ஒரு ஏக்கருக்கு போதுமான ஊட்டச்சத்துக்களை சேர்க்க முடியும். இயற்கை விவசாயத்திற்கு என பயிரின் வளர்ச்சியை ஊக்குவித்து விளைச்சலை அதிகரிக்க பல்வேறு வகையான அங்கக திரவ உரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றை விவசாயிகள் தாங்களாகவே உற்பத்தி செய்தும் வெளியிலிருந்து வாங்கியும் பயன்படுத்தலாம். திரவ உரங்கள் பயிருக்கு சத்துக்களை கொடுப்பதோடு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுகின்றன. இவற்றினை இலை வழியாகவோ அல்லது சொட்டு நீர் பாசன முறையிலோ அளிக்கலாம். நுண்ணுயிர்கள் கரிமப் பொருட்களை உடைப்பதிலும் ஊட்டச்சத்துக்களை பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் வகையில் வெளியிடுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
எனவே பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்கவும் மண்ணின் நுண்ணுயிர் பல்லுயிரியலை தொடர்ந்து பராமரித்தல் அவசியம். இந்த ஜீவாமிர்த கஷாயத்தை 15 நாட்கள் இடைவெளியில் தொடர்ந்து பயிரிடப்பட்ட மண்ணில் நீர்ப்பாசனம் மூலம் அளிப்பதனால் அடையலாம். ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையில் உயிர் உரங்களின் பயன்பாடு மிகவும் இன்றியமையாதது. இவை விலை குறைவானவை. அதே சமயம் மண்ணில் ஊட்டச்சத்துக்களின் சுழற்சிக்கு பெரும் ஆதாரமாக விளங்குகின்றது. பொதுவாக வளிமண்டல தழைச்சத்தை கிரகித்து மண்ணில் நிலைநிறுத்தும் பாக்டீரியாக்கள், மண்ணில் கிடைக்கா நிலையில் உள்ள மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை கரைத்து பயிருக்கு அளிக்கும் பாக்டீரியாக்கள், பயிரின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நுண்ணுயிர்கள் என உயிர் உரங்கள் பல வழிகளில் வகைப்படுத்தப்படுகின்றது. இவற்றை விதை நேர்த்தியாகவும் அல்லது நடவு வயலில் மக்கிய தொழு உரத்துடனும் கலந்து இடுவதன் மூலம் பயன்பெறலாம். செறிவுமிக்க உரங்களான பிண்ணாக்கு வகைகளை மக்கிய தொழு உரம் மற்றும் உயிர் உரங்களுடன் சேர்த்து செறிவூட்டப்பட்ட உரங்களாக மாற்றி பயன்படுத்தும் போது எண்ணெய் போன்ற கொழுப்பு பொருட்களில் எண்ணெய் சிதைவுறுதலும் விரைவாக நடக்கும். பயிருக்கு கிடைக்கும் சத்துக்களும் அதிகரிக்கும். இரும்பு, மாங்கனீஸ் மற்றும் துத்தநாகம் போன்ற நுண்ணூட்டச் சத்துக்கள் தாவர ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமாகும். ஆகையால் ஊட்டச்சத்து மற்றும் மண்வள மேலாண்மை முறைகளை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது தேவையான அளவு நுண்ணூட்டச் சத்துக்கள் பயிர்களுக்கு கிடைப்பதோடு கரிமப் பொருள்களின் அளவும் சீராக நிர்வகிக்கப்பட்டு இவற்றின் குறைபாடுகளால் பயிர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தவிர்க்கப்படும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.